ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
எனக்கு கலகம் கிடைத்து விட்டது.
கிடைச்சிச்சா? எங்க இருக்குது?
எங்க இருக்கிறது? அதாவது தென்திசை ஆண்டு வரக்கூடிய நமன் என்று சொல்லக்கூடிய யமதருமன், உயிரை கொய்யக்கூடிய யமனிடம், ஒரு முடியின் கீழ் ஆட்சி செய்யக்கூடிய யமனிடம் கலகம் இருக்கிறது.
வாங்க போலாம்.
யமலோகம் போவோமா? நாராயண நாராயண.
எல்லாரும் உயிரை முழுகிற யமன். இந்த யமனாச்சே நான் சொல்லுகிறான். ஏய், நாரதா! ஏய், நாரதா!
ஐயா. ஐயோ.
நாரதன் சென்ற இடமெல்லாம் கலகம்பாங்க. கலகக்காரன். ஏய் நாரதா, இந்த யமனாட்டு வந்திருக்கிறிய, ஏன் வந்த? எதுக்கு வந்த?
ஐயோ ஐயா, கோபப்படாதீர்கள். நான் கலகம் செய்ய வரவில்லை.
வந்த விஷயத்தை உண்மையை சொல்லாவிட்டா உன் உடம்பு புழுத்து போயிடும், ஜாக்கிரதை.
ஐயா, நான் கலகத்தை செய்ய வரல. எனக்கு ஒரு சந்தேகம்.
கலகம் செய்ய இல்லையா? நாரதன் மிகவும் நல்லவன்.
ஏன் நான் என்னைக்காவது உன்னிடம் வந்து நான் கலகம் செய்திருக்கிறேனா?
கிடையாது.
இல்ல. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்.
சந்தேகமா?
என்னவென்றால், அதாவது எனக்கு ஏற்பட்ட சந்தேகத்தை, அதாவது இந்த தேவலோகத்திலே இருக்கக்கூடிய தேவ இந்திரனாலும் முடியாது, என் தந்தையாகப்பட்ட பிரம்மனாலும் முடியாது, யாராலும் முடியாது. இந்த சந்தேகத்தை உன்னால் மட்டும்தான் பூர்த்தி செய்ய முடியும்.
தேவாதி தேவர்கள், 30 முக்கோடி தேவர்கள்.
உண்மைதான்.
47 ரிஷிமார்களும் என்னால்
ரிஷிமார்களும் கிண்ணர் கிம்புரிட திக்கு திக்காளர்கள் அஷ்ட திக்கு பாலர்கள் யாராலும் இதை நிவர்த்தி செய்ய முடியாது.
இந்த சந்தேகமா?
உண்மைதான்.
உலகமெல்லாம் சுற்றாக்கூடிய நாரதன், நாரதன் போகாத இடமல்ல, நண்டு நுழையாத குளம் அல்ல.
உண்மைதான். உண்மைதான்.
ஆமா, அப்படி ஒரு விஷயம். என்ன விஷயம்?
அதாவது ஐயா, நீங்க ஒரு நீதி தவறாத நீதிமான்.
நீதிமான்.
உண்மைதான்.
யம தருமன்.
ஏனென்றால் மேலே ஒரு முட்டியின் கீழ் உங்களுடைய கோட்டை, அதற்கு கீழே அக்னி ஆறாகப்பட்டது ஓடுகிறது. நீதி தவறிவிட்டால் உங்களுடைய கோட்டையாகப்பட்டது கீழே விழுந்து அந்த அக்னியிலே பஸ்பமாகி விடுவீர்கள்.
ஆமா.
அதனால நீங்க நீதி தவறாதவர். அதனால தான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
சரி.
ஐயா, இந்த உலகிலே யார் பத்தினி? அதாவது கட்டிய மணவாளனுக்கு துரோகம் செய்யாமல் கட்டிய ஆடவனோடு இருக்கிறாளோ, யார் ஒருவர் கட்டிய புருஷனோடு இருக்கிறாளோ, யார் அது? அப்படி யாராவது உங்களுக்கு தெரிந்தவர் இருக்கிறாரா?
சொர்க்கம், மத்தியமும், பாதாளம்.
உண்மைதான்.
மூன்று உலகம். மேல சொர்க்கம், இது
சொர்க்கம், பாதாளம், பூமி, மத்தியமம், இதற்கு கீழே பாதாளம்.
சொர்க்கம், மத்தியமம், கீழே பாதாளம், மூன்று உலகம்.
உண்மைதான்.
இந்த மூன்று உலகத்திலும் யாரும் பத்தினின்னு கேட்கிறேன்.
யாரு பத்தினி?
நாரதா, விஷயம் தெரியாத யார்கிட்ட விளையாடுற?
என்ன?
நான் எம தருமனா இருந்தாலும் இந்த மூன்று உலகத்திலுமே என் மனைவி சுபோலா தேவி பத்தினி.
உண்மைதான். சபாஷ், சபாஷ், சபாஷ்.
என் மனைவி விட இந்த அழி உலகத்தில் யாருமே பத்தினி கிடையாது. என் உத்தம பத்தினி என் மனைவி சுபாலா தேவி.
நீ வேணா சொல்லிக்கலாம், உன்னுடைய மனைவி சுபாலா தேவி தான் பத்தினி.
சுபாலா தேவி.
உன்னுடைய மனைவி பத்தினி அல்ல, என்னால் நிரூபிக்க முடியும்.
என் மனைவி பத்தினி அப்படின்னா என் மனைவி கூப்பிட்டு கேட்டா
இல்ல. உன் மனைவி பத்தினி அல்ல, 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 அல்ல.
நாரதா, என் கோபத்தை கலந்துட்டேன், ஆனா உயிரே பிடிச்சிருமாக டாக்டர். என் மனைவி பத்தினி, பத்தினி, பத்தினி.
இல்ல, இல்ல, இல்ல.
யார் சொன்னது?
நான் சொல்கின்றேன்.
என் மனைவி பத்தினி.
நாரதன் நான் சொல்கின்றேன்.
நாரதா, உலகம் எங்கும் நீ கலகம் செய்யலாம், ஆனால் என்னிடம் நீ கலகம் செய்ய முடியாது.
உண்மைதான்.
நாரதா, என் கோபத்தை ஆளாத வாசோலை போட்டு உயிரை தேவன் மாட்ட மாட்டேன்.
உன் மனைவி பத்தினி அல்லப்பா.
என் சொல்லுக்கு மரியாதை கட்டுப்பட்டு உண்மையிலே நிச்சயமாக என் மனைவி சுபாலதேவி பத்தினி.
இல்ல.
கூப்பிட்டா?
கூப்பிடு.
பெண்ணே சுபாலதேவி. நானும் 56 தேசமும் எங்கேயும் கலன் கிடைக்கலையாட்டுக்குது.
சரி. ஆஹா.
இங்க வந்து நம்ம கிட்ட விளையாடுறோம்.
நம்ம கிட்ட விளையாடுறானா?
உத்தமா மத்தினி, உத்தமா பத்தினி.
ஆ ஆ ஆ.
இந்த சுபாலாதேவி யமனுடைய மனைவி, இதுதான் உத்தமா பத்தினி.
ஆமா.
அவன் கேட்ட கேள்விக்கு இந்த உலகத்திலே பத்தினி யாருன்னு கேட்டான்.
சரி. ஆ
என் மனைவி சுபாலாதேவி தான் பத்தினி.
ஆ.
கிடையவே கிடையாது. அப்புறம் யார் பத்தினி கேளு.
அப்படியா? வாங்க நாரத மாமுனியே.
வணக்கம், நமஸ்காரம்.
அதாவது ஒரு திவ்ய பொற்படுக்கு சரினோ. சரி, வந்தது என்ன செய்தி என்ன?
அதாவது உன்னுடைய கணவரிடம் கேட்டேன், இந்த மூன்று உலகத்திலே யார் பத்தினி, அதாவது கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்யாமல் யார் இருக்கிறார்?
சரி. சரி.
அப்படி என்று நான் இந்த சந்தேகத்தை உங்களிடம் கேட்க வந்தேன்.
அப்படியா?
அப்பொழுது உன் கணவராகப்பட்டவர் இந்த உலகிலே என் மனைவியாகப்பட்ட சுபாலா தேவி தான் பத்தினி சொல்றாரு.
ஆமா.
நீங்க பத்தினியா?
பத்தினியா? என்ன பார்த்து பத்தினியான்னு கேக்குற? இங்க பாரு.
பத்தினினா உனக்கு எப்படி தெரியுமா? உலகத்துல பொம்பளை 4 வகை உண்டு.
உண்மைதான்.
ஆமா, உத்தனி, பத்தினி, சித்தமி, அதம்பி.
உத்தமி, பத்தினி, உத்தமி, அவந்தி.
பொம்பளைகள் 4 குணம் உண்டு.
உண்மைதான்.
இந்த உத்தமிங்கிற கணவனே கண்கண்ட தெய்வம் என்று காலையில மாலை இடம் விடாம தன் பாத்தை பணிந்து கணவன் மாண்டு போனான், தானே கூட மாண்டு போனான்.
தெய்வம் என்று சரி. சரி.
அவர் தான் உத்தமி. அதம்பி. அதம்பினா கணவனும் இருப்பானோ, கொஞ்சம் கள்ளக்காரன் இருப்பானோ.
சரி.
சித்தனி அப்படின்னா
அப்படி என்றால் யாரு?
மாமா, மச்சனன், அண்ணன், தம்பி, சித்தப்பன், பெரியப்பன் யாருமே கிடையாது. அது மாதிரி பத்தினிங்கிற வகையில என் மனைவி தான் பத்தினி.
அப்படியா?
ஆமா.
நீங்க அந்த புறமா இருங்க, உங்க மனைவியிட தான் கேட்கிறேன். ஆமா சுபாலா தேவி.
நாரதா, பத்தினின்னு என்ன பார்த்து கேக்குறியா?
நீங்க சொல்லுங்க.
இங்க பாரு, என் நாட்டுல இருக்கிற மக்கள் எல்லாமே என்ன பார்த்துதான் ஒரு பொண்ணு என்றா இவ மாதிரிதான் இருக்கணும் என்று சொல்லி என்ன பார்த்துதான் அவங்க பழக்குவாங்க.
அப்படியா?
ஆமா. என்ன பார்த்து பத்தினியா கேக்குற? இது நாடறிய விஷயம், நகர அறிந்த விஷயம், ஊர் அறிந்த விஷயம், உலக அறிந்த விஷயம். என்ன பார்த்து பத்தினி கேக்குறியா? இந்த உலகத்திலேயே நான் தான் பத்தினி.
இல்ல, நீங்க பத்தினி கிடையாது.
இல்லையா?
நான் எங்க வேணாலும் சொல்லுவேன்.
அப்படியா? எங்க வேணா சொல்லுவியா? யாருகிட்ட வேணா கூட்டிட்டு வரியா பத்தினி?
உண்மைதான்.
அப்படி பத்தினி பத்தினி சொல்றியே, அந்த பத்தினி எங்க இருக்கிறா? என்னை விட பத்தினின்னு ஒரு பொண்ணு இருக்கிறாளா?
பத்தினி என்று உண்ண உணவா?
ஆமா.
நீ எல்லாம் அவளுக்கு எம்மாத்திரமாகுவ. அதாவது பூலோகத்திலே ஒரு பெண்மணியாகப்பட்டவள் இருக்கிறாள். அவளுடைய பெயரோ கற்பகம்.
உலகத்தில் பெண்களா?
உண்மைதான்.
என் மனைவியோட பத்தினியா?
ஆமா.
அவ பெயர் கற்பகம்.
கற்பகம். உண்மைதான்.
அவ பத்தினியா?
அந்த கற்பகம் என்கின்ற பெண்தான் உலகத்திலே பத்தினி.
கிடையவே கிடையாது. என் மனைவி சுபாலாதேவி தான் பத்தினி.
இல்ல, கற்பகம் தான் பத்தினி.
கிடையாது, என் மனைவி தான் பத்தினி.
நாரதா, இங்க பாரு, இங்க வந்து உன் சூதையில காமிக்காத. என்னை விட பத்தினி இந்த உலகத்தில் எவ்வளவே இல்லை.
கற்பகம் என்று ஒரு பெண் இருக்கிறார்.
அப்படியா?
நான் தான் பத்தினி.
கற்பகம்.
நான் தான் பத்தினி.
கற்பகம்.
நான் தான் பத்தினி.
கற்பகம்.
என்னை விட இந்த உலகத்தில் எவளுமே இல்லை.
கற்பகம் என்று, அதாவது பூலோகத்தில் இருக்கக்கூடிய கற்பகம் என்று சொல்லக்கூடிய பெண்தான் பத்தினி.
ஆமா, இதுக்கு ஒரு பந்தயம்.
என்ன?
நாரதா, இதோ பாரு, என்னை விட பத்தினி இருக்கிறாள் என்று சொல்றியே, அப்படி அந்த பத்தினிய காமிச்சிட்டினா நீ என்ன சொல்றியோ நான் கேக்குறேன்.
ஓஹோ.
அதே போலவே பத்தினி இல்லை என்று நிரூபிச்சிட்டா நான் என்ன சொல்றேனோ அதே தான் நீ கேட்கணும்.
அப்படியா?
ஆமா.
அந்த பெண் பத்தினி என்று நிரூபித்துவிட்டால், அதாவது மது குடம், மது என்றால் கள்ளு சாராயம், அந்த குடத்தை தூக்கி என் தலை மீது வைத்துக் கொண்டு, அந்த பெண் பத்தினி இல்லை என்று சொல்லி நீங்க நிரூபித்து விட்டால், அந்த மது குடத்தை சுமந்து என் தலையிலே சுமந்து இந்த தேவலோகம், அமராவதி பொன்னுலோகம், அதாவது இந்த மூன்று லோகத்தையும் நான் சுத்தி வருகின்றேன்.
ஆமா. வைத்துக் கொண்டு அப்படியா?
அப்படி நான் பத்தினி என்று நான் நிரூபித்து விட்டால், அந்த கற்பகம் என்று சொல்லக்கூடிய பெண்தான் பத்தினி என்று நான் நிரூபித்து விட்டால், நீ அது போல மதுக்குடம் சுமந்து வருவாயா?
சரி. சுமந்து வருவேன்.
அப்படியா?
இது சத்தியத்தை.
சத்தியம். இதோ, அது போல அந்த பெண் பத்தினி அல்ல என்று நீ நிரூபித்து விட்டால், அது போல நானும் மதுக்குடத்தை எடுத்து வருகிறேன். இதோ சத்தியம்.
அப்படியா?
நான் வந்த வேலை சுலபமாக முடிந்து விட்டது. சென்று வருகின்றேன். நாராயணா.
அண்ணா,
என்ன ஒரு ஆச்சரியம் இருக்குது.
நாரதன் ஏதோ வந்து வாயை உளறிட்டு போறான். டா மாப்பிள, என்ன அப்படி வளவள சேலையத்தான் நவுந்தி படுத்தான்னு? உட்கார முடியல ஒன்னால. டா அப்பா, என்ன அப்படி?
இல்ல, அவங்க பேச பேசக்கூடாதுங்கிற.
சுவாமி, இந்த உலகத்திலேயே என்னை விட பத்தினி என்று சொல்லக்கூடிய பொண்ணு இருக்கவே மாட்டா.
அந்த பூலோகத்துல கற்பங்கிற பெண்ணு பத்தினியா? அவ பத்தினி இருக்க முடியுமா? இல்ல, பத்தினியா இருந்தா நாம விட்டுருவோமா?
பாரு.
என்ன செய்யணும்?
சுவாமி.
நாம பூலோகம் போகணும்.
பூலோகம் போகணும்.
அப்படின்னா இந்த வழியில போகக்கூடாது.
போனா
இந்த வழியில போனா இவன் யமன்.
ஆமா.
இவன் சுபாலா தேவி. கணவன் மனைவி வந்திருக்காங்க, கண்டுபிடிச்சு விடுவாங்க. அதனால நம்ம எப்படி போகணும்?
எப்படி போகணும்?
நான் ஒரு டாப்பர் மாமனாக.
ஆமா.
நீ ஒரு
நானே ஒரு தாசி பெண்ணாக ரூபம் கொண்டு போறேன்.
தாசியாக.
ஆமா.
நான் டாப்பராக உருவத்தை மாற்றி பூலோகம் போய் அவங்க கற்பையே கெடுக்கணும். போலாமா?
அப்படியா?
புறப்படு, பூலோகம் போலாம்.
கற்பகம்.